அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பிற்கினிய இமானிய சொந்தங்களே, மார்க்க பணியில் 10ஆம் ஆண்டில் ஆக்கூர் இஸ்லாமிய தமிழ்ச் சங்கம் AIT Club-ன் அடுத்த முயற்சியாக AIT Club-ன் 6 மாத தஜ்வீத் வகுப்பு அட்மிஷன் நடைபெறுகிறது. இல்லத்தரசிகள், சிறுவர் சிறுமிகளுக்கு அரிய வாய்ப்பு. குர்ஆனை தஜ்வீத் முறைப்படி சரளமாக ஓதுவதற்கும் அலிஃப் பா முதல் தஜ்வீத் சட்டம் வரை முறைப்படி இலகுவாக ஓதுவதற்கும் உங்கள் ஓய்வு நேரங்களில் தினமும் வாட்ஸ்அப்பில் 5 நிமிடம் மட்டும் வகுப்பு பகிரப்படும். வாரம் ஒரு முறை Zoom காணொலி மூலம் தெளிவு வகுப்பு நடைபெறும். குறைந்த கட்டணம் மாதம் ரூபாய் 200 மட்டுமே. இறுதியில் சான்றிதழ் வழங்கப்படும். ஆசிரியை இர்ஃபானா ரைசா அவர்கள். ஒவ்வொரு மாணவிகளுக்கும் தனி கவனம் செலுத்தப்படும். AIT Club-ன் 6 மாத தஜ்வீத் வகுப்பில் இணைய ஸ்கிரீனில் வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்க.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين.
தாய் நடுவர் தானே இது? சிரிப்பை ஏன் கொடி எழுதி?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆக்கூர் இஸ்லாமிய தமிழ் சங்கத்துடைய 6 மாத தஜ்வீத் வகுப்புடைய அறிமுக நிகழ்ச்சியோட முதலாம் அமர்வாக தஜ்வீத் ஓதுவதின் அந்த தஜ்வீத் வகுப்புடைய சிறப்பு அம்சங்கள் என்ற அடிப்படையின் கீழே நம்மளுடைய லேடிஸ் செக்ஷன் AIT club தாவா டீமோட ஆர்கனைசர் எனது அக்கா தைஹானா அவர்களுடைய அன்பு மகள், எனது மருமகளும் கூட. அவங்க வந்து இப்போ ஒரு பள்ளியெல்லாம் ஆக்கூர் ஓரிநிலை அரபி நிலை பள்ளியில ஆசிரியராகவும் பணியாற்றுறாங்க. அந்த சகோதரிட்ட நான் முத முதல்ல இந்த சம்மந்தமா நம்ம பேசும்போது அவங்க சொன்ன முதல் வார்த்தை என்னன்னா, அண்ணா எனக்கு இதுக்கு ஃபீஸ்லாம் வேணாண்ணா, நான் இலவசமாகவே நான் வந்து சொல்லிக் கொடுக்குறேன், நான் கற்ற கல்வியை மக்களுக்கு இலவசமாகவே சொல்லிக் கொடுப்பேன், எனக்கு இதுக்கு மறுமையில கூலி கிடைச்சா போதும் சொல்லி இந்த அடிப்படையில் தான் அந்த சகோதரி சொன்ன முதல் வார்த்தை இதுதான். இருந்தாலும் அந்த சகோதரிட்ட நான் என்ன சொன்னேன்னா, இல்ல இல்ல நம்ம அதிகமா ஃபீஸ் வாங்காட்டியும் பரவாயில்ல, மிக மிக குறைவான முறையில நம்ம ஒரு ஒரு சும்மா ஒரு 200 ரூபாய் ஃபிக்ஸ் பண்ணுவோம், கொடுக்க முடிஞ்சோம் கொடுக்கட்டும், கொடுக்காதவங்க நோ ப்ராப்ளம். சும்மா ஏன்னா எந்த ஒரு விஷயத்துக்கும் செலவு இல்லாம ஒரு விஷயத்தை நம்ம சொல்லிக் கொடுக்கும்போது ஈஸியா இருக்கும்போது அதுல வந்து அவங்க வந்து கவனமா இருக்க மாட்டாங்க, அலட்சியமா இருப்பாங்க. ஸோ அவங்க ஒரு 200 ரூபாய்க்கும் ஃபீஸ் கட்டி படிக்கும்போது கொஞ்சம் கவனமா படிப்பாங்க. ஸோ அந்த அடிப்படையில சிஸ்டர் அந்த கொஞ்சம் கன்வின்ஸ் பண்ண பிறகுதான் சரி ஓகே நான் உங்க நோ ப்ராப்ளம் நான் அப்படியே இருக்கட்டேன்னு சொல்லி அவங்க ஒத்துக்கிட்டாங்க. இந்த அளவுக்கு அல்ஹம்துலில்லாஹ் அவங்க சொன்ன இந்த ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அவங்க இந்த விஷயத்தை அப்ரோச் பண்ணும்போதே அவங்க ஃபர்ஸ்ட் சொன்னதே எனக்கு ஃபீஸ் வேணாம்னு சொன்னதுதான். ஸோ அந்த அளவுக்கு ஒரு ரொம்ப மிக்க மகிழ்ச்சியா இருந்துச்சு அவங்க சொன்ன விஷயம். ஸோ அந்த அடிப்படையில் சகோதரி இர்ஃபானா ரைசா அவர்கள்
தஜ்வீத் வகுப்பின் சிறப்பம்சங்களை பற்றி
தங்களுக்கு மதியிடம் ஒரு சில நிமிடங்கள் பகிர்ந்து கொள்வார்கள்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله.
யா அய்யுஹல்லஸீன ஆமனத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹல்லஸீன ஆமனத்தகுல்லாஹ வகூலு கௌல சதீதா யுஸ்லிஹ் லகும் அஅமாலக்கும் வ யக்ஃபிர் லகும் ஸுனூபக்கும் வ மை யுதிஇல்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள், நேர்மையான சொல்லையே சொல்லுங்கள். அவன் உங்களுக்காக உங்கள் செயல்களை சீராக்குவான், உங்களுக்காக உங்களின் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கும் அவனது தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்றுவிட்டார் என்று கூறியவளாக எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தஜ்வீத் வகுப்பின் சிறப்பம்சங்கள். தஜ்வீத் வகுப்பின் சிறப்பு அம்சங்களை பற்றி உரையாடுவதற்கு முன்பு தஜ்வீதின் சிறப்பு என்ன, தஜ்வீத் என்றால் என்னங்கிறத பற்றி ஒரு சிறிய உரையாற்றல். தஜ்வீத்னா என்ன? புதுசா தஜ்வீத்னு ஒரு குரூப் ஆரம்பிக்கிறாங்களே, அப்ப தஜ்வீத்னா என்ன? தஜ்வீத்னா ஒவ்வொரு எழுத்துக்களையும் நம்ம எப்படி உச்சரிக்கணும், எந்த எழுத்தை எங்கிருந்து உச்சரிக்கணும், ஒரு எழுத்து பக்கத்துல இன்னொரு எழுத்து வந்துச்சுன்னா அதை எப்படி உச்சரிக்கணும், ஒரு எழுத்து நம்ம உதடுகளை மட்டும் பயன்படுத்தி உச்சரிப்போம், ஒரு சில எழுத்துக்களை நாக்கு, பற்கள், அடித்தொண்டை, மேல் தொண்டை, அன்னம், இது போன்ற நம் அனைத்து எழுத்துக்களையும் எது எது எந்த எழுத்து எங்கிருந்து வெளியாகும் என்பதை சரியான முறையில் வெளியாக்குதல் தான் தஜ்வீத். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இன்றைய காலத்தில் குர்ஆன் எத்தனை பேருக்கு ஓத தெரியும்? சுப்ஹானல்லாஹ், இன்றைய காலத்திலும் குர்ஆன் ஓத தெரியாதவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். எத்தனையோ பேருக்கு ஓதி கொடுக்கக்கூடிய ஆசிரியர்கள் இல்லாமல் எத்தனையோ மக்கள் குர்ஆன் ஓத தெரியாமல் கூட முஸ்லீமாக இருக்கிறார்கள். அல்லாஹ் நம்மை காப்பானாக. அப்படியே குர்ஆன் ஓத தெரிந்தாலும் எத்தனை பேருக்கு தஜ்வீத் முறைப்படி ஓத தெரியும்? சற்று சிந்தித்து பாருங்கள். நம்மில் எத்தனை பேர் தஜ்வீதோட குர்ஆன் ஓதுறோம்? அப்படியே தஜ்வீதோட குர்ஆன் ஓதக்கூடியவர்கள் மிக மிக குறைவானவர்களே இருக்கிறார்கள். இந்த குறையை போக்குவதற்காக தான் AIT club 6 மாத தஜ்வீத் வகுப்பை நடத்த ஆரம்பித்துள்ளார்கள்.
இன்ஷா அல்லாஹ் அனைவரும் AIT club நடத்தும் 6 மாத தஜ்வீத் வகுப்பில் இணைந்து தஜ்வீத் முறைப்படி குர்ஆன் ஓத வேண்டும் என்ற எண்ணத்தோடு அனைவரும் கலந்து கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். தஜ்வீதின் சிறப்பம்சங்கள். நபிமொழிகள், பல நபிமொழிகளில் குர்ஆனை பற்றி கூறிய நபிமொழிகள். நூல் முஸ்லிமில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கிறார்கள், குர்ஆனை இவ்வுலகில் குர்ஆனின் நீ ஓதினீர்கள் என்றால் மறுமையில் உங்களுக்காக குர்ஆன் சிபாரிசு செய்யும். சுப்ஹானல்லாஹ், இந்த உலகத்துல நம்ம குர்ஆன் ஓதணும்னா நமக்காக குர்ஆன் என்ன செய்யுது? மறுமையில சிபாரிசு செய்யுது. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் இந்த பாக்கியத்தை கொடுப்பானாக. அதுவும் குர்ஆன் நம்ம எப்படி ஓதணும்? அழகிய முறையில், அதற்கான உரிய முறையில் ஓதி நம் அனைவரும் வெற்றி பெறுவோம் இன்ஷா அல்லாஹ். மேலும் ஒரு நபிமொழியில் முஸ்லிமில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கிறார்கள், குர்ஆனில் ஒரு எழுத்து ஓதினால் ஒரு நன்மை, ஒரு நன்மைக்கு 10 மடங்கு நன்மை கொடுக்கப்படும் என்று. அதாவது இப்ப உதாரணம் அலிஃப் லாம் மீம் என்பது ஒரு எழுத்தான்னு கேட்டா இல்ல. அலிஃப் என்பது ஒரு எழுத்து, லாம் என்பது ஒரு எழுத்து, மீம் என்பது ஒரு எழுத்து என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கிறார்கள். சுப்ஹானல்லாஹ், அலிஃப் லாம் மீம்லயே 3 எழுத்து உள்ளது. குறைந்தது ஒரு நாளைக்கு நம்மளால் ஒரு பக்கம் ஓத முடியுமா? இல்லை என்றால் அரை பக்கம், இல்ல ஒரு 5 லைனாவது, குறைஞ்சது ஒரு 5 வரிசையாவது நம்மளால ஓத முடியும். ஒரு லைனுக்கு எத்தனை எழுத்து இருக்கும்? அப்ப குறைஞ்சது 5 லைனுக்கு சுப்ஹானல்லாஹ் எத்தனை எழுத்து இருக்கும்? அப்ப நமக்கு எத்தனை மடங்கு நன்மை கிடைக்கும்? நம் அனைவரும் குர்ஆனை ஓதி அதிக நன்மையை பெறுவோம் இன்ஷா அல்லாஹ். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். எத்தனையோ பேருக்கு இந்த மாதிரி வாய்ப்பு இப்பயும் கிடைக்காமல் இருக்கிறது. ஆனால் உங்களுக்கு இந்த வாய்ப்பு உங்களை தேடி வருகிறது. இன்ஷா அல்லாஹ் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி AIT club நடத்தும் 6 மாத தஜ்வீத் வகுப்பில் இணைந்து அனைவரும் வெற்றி பெறுவோமாக இன்ஷா அல்லாஹ். நூல் திருமதியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கிறார்கள், எவர் ஒருவர் கல்விக்காக முன் வருகிறாரோ அவருக்கு சொர்க்கத்தின் பாதை இலகுவாக இருக்கும்.
கல்விக்காக யார் முன் வரீங்களோ அவங்களுக்கு எப்படி இருக்குமா, சொர்க்கத்துக்கு செல்லக்கூடிய பாதை ரொம்ப ஈஸியா இருக்கும் அப்படிங்கிறாங்க. அப்ப கல்வி, இப்ப குர்ஆன் நம்ம தஜ்வீத் முறைப்படி ஓத போறோங்கிறது என்னது, ஒரு கல்வி தானே. இந்த கல்விக்காக யார் யாரெல்லாம் முன் இது வரைக்கும் வந்திருக்கீங்களோ இன்ஷா அல்லாஹ், இதுக்கப்புறமா யாரெல்லாம் வர போறீங்களோ இன்ஷா அல்லாஹ் அனைவருக்கும் அல்லாஹ் சொர்க்கத்துடைய பாதையை லேசாக ஆக்கி கொடுப்பானாக இன்ஷா அல்லாஹ். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள் சகோதரிகளே. 6 மாத தஜ்வீத் வகுப்பில் 2 குழுமமாக பிரித்துள்ளது. 7 வயதிற்கு மேற்பட்ட குழந்தைகளுக்காக ஒரு குழுமமும், வீட்டில் இருக்கும் பெண்கள் இல்லத்தரசிகளுக்காக ஒரு குழுமமும், 2 குழுமமாக அமைத்துள்ளோம். இதில் அனைத்து வயதின பெண்களும் சேர்ந்து கொள்ளலாம். ஒரு நாளைக்கு நம்ம எவ்வளவோ வேலைகள் செய்கிறோம். உங்களுடைய ஓய்வு நேரங்களில் மட்டுமே, இதுதான் நாங்க கிளாஸோட டைம்னு சொல்லல, நாங்க வீடியோ எடுத்து தஜ்வீத் முறைப்படி ஒவ்வொரு எழுத்தையும் உச்சரிச்சு வீடியோ எடுத்து யூடியூப்ல அப்லோட் செய்வோம். அந்த யூடியூப் லிங்கை வாட்ஸ்அப் குரூப்பில் பகிர்வோம். இன்ஷா அல்லாஹ் அந்த லிங்க் மூலம் நீங்க பார்த்து உங்களுக்கு அந்த வகுப்பை நீங்க பார்த்து அதில் ஏதேனும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கூட வாரத்திற்கு ஒரு நாள் ஜூம் மீட்டிங் நடத்தப்பட உள்ளது. அந்த ஜூம் மீட்டில் உங்களுடைய சந்தேகங்கள் எதுவா இருந்தாலும் என்னிடம் கேட்டு நீங்கள் உங்க சந்தேகத்தை தெரிந்து கொள்ளலாம். அப்படியும் இல்லை என்றால் வாட்ஸ்அப்பில் தனிப்பட்ட முறையில் உங்களுடைய சந்தேகத்தை கேட்டு உடனுக்குடனே தீர்த்து கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ். 6 மாதம் தஜ்வீத் குரூப் தஜ்வீத் கிளாஸில் சிறப்பாக முடிப்பவர்களுக்கு சர்டிபிகேட்டும் வழங்கப்பட உள்ளது என்பதை கருத்தில் கொள்ளுங்கள். மிகவும் குறைந்த கட்டணமாக. அப்படியே தஜ்வீத் குரூப்பில் ஆர்வம் இருந்து கட்டணத்திற்காக யோசிப்பவர்களே சற்று சிந்தித்து பாருங்கள். ஒரு நாளைக்கு நீங்க எவ்வளவு வீண் விரயம் செய்கிறீர்கள். ஒரு மாசத்திற்கு உங்களுடைய பட்ஜெட் கால்குலேஷன் போட்டு பார்த்தா அதுல எத்தனை அமௌண்ட் நீங்க எவ்வளவு அமௌண்ட் வந்து வீண் விரயம் செஞ்சிருக்கீங்கன்னு உங்களுக்கே தெரியும். அதில் நீங்க குறைந்த கட்டணமாக மார்க்கத்திற்காக செலவழிக்க போறீங்க. அதை கொஞ்சம் சற்று சிந்தித்து பாருங்கள். அப்படியே உங்கள் தஜ்வீத் வகுப்பில் ஆர்வம் இருந்தும் இந்த குறைந்த கட்டணம் கூட செலுத்த முடியாத எத்தனையோ பேர்கள் தஜ்வீதில் இணைய வேண்டும், மார்க்கப்படி குர்ஆன் ஓத வேண்டும், அழகிய முறையில் குர்ஆன் ஓத வேண்டும் என்று நினைக்கும் சகோதரிகளுக்காகவும் குழந்தைகளுக்காகவும் கட்டணமில்லா வகுப்புகளும் எடுக்கப்பட உள்ளது. அதிலும் கலந்து கொண்டு எங்களுடைய குறிக்கோள், எங்களுடைய நோக்கம் என்னவென்றால் நம்மை போன்ற அனைவரும் தஜ்வீதோடு அழகிய முறையில் அனைவரும் ஓத வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு இந்த வகுப்பை ஆரம்பிக்க உள்ளோம். இன்ஷா அல்லாஹ் கட்டணம் செலுத்த முடிந்தவர்கள் கட்டணம் செலுத்துங்கள். கட்டணம் செலுத்த முடியாதவர்கள் கட்டணமில்லா தஜ்வீத் வகுப்பிலும் இணைந்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
மேலும் ஒரு நபிமொழியில் நூல் திருமிதியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கிறார்கள், குர்ஆனை நீங்களும் கற்று பிறருக்கும் கற்பிப்பவரே உங்களில் சிறந்தவர். குர்ஆனை நீங்களும் கற்று பிறருக்கும் கற்பிப்பவரே சிறந்தவர். சுப்ஹானல்லாஹ். நம்ம கத்துக்கிட்ட நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் 4 பேருக்கு நம்ம தெரியணும்னு சொல்லி கொடுக்கிறோம். அதே மாதிரி நான் கத்துக்கிட்ட ஒரு விஷயத்த உங்களுக்கு சொல்லி கொடுக்கணுங்கிற ஆர்வத்துல வந்திருக்கேன். எனக்கு இந்த இவ்வளோ பெரிய மிகப்பெரிய வாய்ப்பை அளித்த ஆக்கூர் ரிஃபாய் அண்ணனுக்கு நன்றியை கூறியவளாக எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம். ஹைர் சகோதரி அவர்களுக்கு சிறப்பான முறையில் அந்த நஜீருடைய சிறப்பம்சங்கள், அந்த 6 மாத வகுப்பினுடைய என்னென்ன கிளாஸ்.
பேரு ஸ்ரீதேவி. எனக்கு வந்துட்டு குரான் கற்றுக்கணும், ஓதணும், தொழுவணும்னு எனக்கு ஆசை.
அன்பிற்கினிய உலக தமிழ் சொந்தங்களே, புத்தம் புதிய பொலிவுடன் எங்கேயும் எப்பொழுதும் எல்லா பொருட்களும் வாங்க மர்சூகா ஆன்லைன் ஷாப்பிங்.
டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ள நமது வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ செய்து.
கீழ்கண்ட எண்ணிற்கு வாட்ஸ்அப் மூலம் ஆர்டர் செய்தால் போதும். மொத்தமாகவும் சில்லறையாகவும் உங்கள் முகவரிக்கு அனுப்பி வைக்கப்படும். தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி உண்டு. வாடிக்கையாளர்கள் அனைவரும் ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்வது மர்சூகா ஆன்லைன் ஷாப்பிங்.